நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய வரலாறு history பாடப்பிரிவு ஆசிரியர்கள். ஸோ அதே மாதிரி second grade teachers appointment exam SGT paper 1 தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு. ஸோ இந்த இரண்டு தேர்வுக்குமே தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் TNPSC இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள குரூப் 4 இந்த தேர்வு ஆசிரியர்கள். ஸோ அனைவருக்குமான முக்கிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது வரலாறு பாட பகுதியில 6th இருக்கக்கூடிய லெசன் சிந்துவெளி நாகரிகம். ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம்ங்கிற பகுதியை நம்ம முழுமையாக உள்ளடக்கி இந்த பகுதியில 140 வினாக்கள் கொஸ்டின் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். லைன் பை லைனா 140 வினாக்கள். இந்த 140 வினாக்களுக்கான ஆன்சரும் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB 2024 ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி second grade teachers appointment exam SGT சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல ஆரம்பிச்சு சோசியல் சயின்ஸ் வரைக்கும் இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 130 தேர்வுகள் டெஸ்டோட ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். அதே மாதிரி 50,000 வினா விடைகள் தமிழ்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் வரைக்கும் 50,000 வினா விடைகள் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா 130 தேர்வுகள், 130 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம நினைக்கிறோம், இலவசமாக கொடுக்குறோம். அதே மாதிரி 5500 வினாக்களை உள்ளடக்கிய டிஆர்பியின் முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த மூன்று கேட்டகரி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேணாலும் சரி, கொஸ்டின் பேங்க்னாலும் சரி, அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ இதுல எது வேணுமோ நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்காக இந்த 2024 இடைநிலை ஆசிரியராக அரசு பணியாற்றிட வாய்ப்பாக சுபைக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சிந்துவெளி நாகரிகம் இதுல வந்து பாத்தீங்கன்னா 140 வினாக்கள். சோ இந்த 140 வினாக்களை இங்க நம்ம கொடுக்குறோம். லைன் பை லைனா எடுத்திருக்கக்கூடியது. இதை தவிர்த்து வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
முதல் வினாவானது, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புக் பேக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின், சரியா? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய டேம் 1ல மூன்றாவது லெசன் புக் பேக்ல இருக்கக்கூடியது கொடுத்துருக்கோம். அடுத்து புக்ல இருந்து இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்ப புக்கு பேக்ல இருக்கக்கூடியதுங்கும்போது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் அறிந்திருந்த உலோகம்னா செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். Option A. சிந்துவெளி நாகரிகம் உலோக காலத்தை சார்ந்தது. சிந்துவெளி நாகரிகம் என்பது உலோக காலத்தை சார்ந்தது. ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் என்னன்னா, பெரும்பாலான நாகரிகங்கள் இந்த ஆற்றின் கரைகளில் தோன்றியதால் ஆற்றங்கரை நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. கூற்று ஒன்று, கூற்று காரணத்தை பார்ப்போம். கூற்று, ஹரப்பா நாகரிகம் நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவு நீர் அமைப்பு. சோ கூற்று காரணம் இரண்டுமே சரியானது. மறுபடியும் கூற்று காரணம், கூற்ற கவனிங்க. ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம், ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. சோ இதுலயுமே கூற்று காரணம் இரண்டுமே சரியானது. ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம், கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறானது. Option C. கீழே கூறப்பட்டுள்ள மொகஞ்சதாரோ பற்றிய கூற்றுகளில் எது சரியானவை? ஆப்ஷன் பி, வீடுகள் செங்கற்களால் கட்டப்பட்டன என்பது சரியானது. கீழ்காணும் கூற்றுகளை ஆய்வு செய்க. சோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், மூன்று கூற்றுகள் கொடுத்திருக்கோம். மூன்று கூற்றுகள் கொடுத்திருக்கோம். கீழ்காணும் கூற்றுகளை ஆய்வு செய்ய பாருங்க. முதல் கூற்று, நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றின் சீரான தன்மை. இரண்டாவது கூற்று, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடி காலமைப்பு தானிய களஞ்சியம் ஹரப்பா நாகரிகங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. ஹரப்பா நாகரிகங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது. சோ இந்த மூன்று கூற்றுகள்ல சரியானது எதுனா மூன்றுமே சரியானது. பொருந்தாததை கண்டுபிடிக்க. இங்க கொடுத்திருக்கக்கூடியதுல குதிரைகள் என்பது பொருந்தாதது, ஹரப்பா மக்கள் அறிந்திராத விலங்கு.
தவறான இணையை தேர்வு செய்க. ASI John Marshall, இந்திய தொல்லியல் துறை. சோ கோட்டை தானிய களஞ்சியம், லோத்தல் கப்பல் கட்டும் தளம், இதெல்லாம் சரியானது. ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறு என்பது தவறானது. கோடிட்ட இடத்தை நிரப்புக. மிக பழமையான நாகரிகம் மெசொப்பொடேமியா நாகரிகம். இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைக்க பயன்படுத்தப்பட்டது. மக்கள் குழுக்களாக சேர்ந்து சமுதாயத்தை உருவாக்குகின்றார்கள். கீழ்கண்டனவற்றில் சரியா தவறா எது? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடமாகும். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். அது மாதிரி இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை தொல்லியல் ஆராய்ச்சிக்கு நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்பிற்கு பொறுப்பானது என்பது சரியானது. தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்கு பயன்படுத்தப்பட்டது, இது சரி. முதல் எழுத்து வடிவம் சீனர்களால் உருவாக்கப்பட்டது என்பது தவறு. சோ அடுத்து பொறுத்துக. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் இணைக்க. மொகஞ்சதாரோ என்பது இறந்தோர் மேடு, வெண்கலம் என்பது உலோக கலவை, கோட்டை என்பது மேடான பகுதி, கார்னிலியன் என்பது சிவப்பு மணிகள். ஆப்ஷன் பி சரியான விடை. 4 3 1 2. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1920. ஹரப்பா மொகஞ்சதாரோ நகரங்கள் ஆய்வு செய்தவர்கள் தொல்பொருள் ஆய்வாளர்கள். Option A. இந்திய தொல்பொருள் ஆய்வு துறையின் இயக்குனர் John Marshall. Option A John Marshall. ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் பொதுவான அம்சங்கள் இருப்பதை அறிந்த ஆண்டு 1924. ஹரப்பா மொகஞ்சதாரோவிற்கு பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் ஜான் மார்ஷல். அது கண்டறிந்த ஆண்டு 1924. ஹரப்பா மொகஞ்சதாரோ ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்தவர் ஜான் மார்ஷல். ஹரப்பாவில் மொகஞ்சதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட மண்பாண்டங்களுக்கு இடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை கண்டறிந்தவர் ஆராய்ச்சியாளர்கள். ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட எப்படிப்பட்ட நாகரிகமாகும்? மிகவும் பழமையானது.
சரி, பழமையானது. இந்திய தொல்லியல் துறை 1861ஆம் ஆண்டு நில அளவையாளர் அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவரின் துணையுடன் உருவாக்கப்பட்டது, இல்ல நிறுவப்பட்டது. அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவர் நில அளவையாளர். சோ இவருடைய உதவியில்தான் 1861ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது. இந்திய தொல்லியல் துறை இதனுடைய தலைநகரம் என்பது புதுடெல்லி. மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக தேர்ந்தெடுத்த பகுதியானது நதிக்கரை. குடிப்பதற்கும் கால்நடைகள் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்படுவது ஆறுகளின் நீர். ஆப்ஷன் சி, ஆறுகளின் நீர். தொடக்க காலத்தில் போக்குவரத்திற்கு ஏற்ற வழிகளாக இருந்தது நதிக்கரைகள். ஆப்ஷன் சி, நதிக்கரைகள் தொடக்க காலத்தில் போக்குவரத்திற்கு ஏற்ற வழிகளாக இருந்தது. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதன் முதலில் விவரித்து எழுதியவர் சார்லஸ் மேன்சன். சார்லஸ் மேன்சன் என்பவர்தான் ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை தமது நூலில் முதன் முதலில் விவரித்து எழுதியவர். கிழக்கிந்திய கம்பெனியின் படை வீரராகவும் ஆராய்ச்சியாளராகவும் பணிபுரிந்தவர் இந்த சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசன் தற்பொழுது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் எதை பார்வையிட்டு கண்டுபிடித்தார்? செங்கல் திட்டுக்கள். செங்கல் கோட்டை மலையின் மீது கட்டப்பட்டுள்ளதாக கூறியவர் சார்லஸ் மேன்சன். ஹரப்பா நாகரிகத்தின் முதல் வரலாற்று ஆதாரம் என்பது செங்கல் கோட்டை. ஆப்ஷன் பி, செங்கல் கோட்டை. ரயில் பாதை அமைக்கும் பணி லாகூரில் இருந்து கராச்சி வரை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1856. ரயில் பாதை அமைக்கும் பணி லாகூரில் இருந்து கராச்சி வரை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. லாகூரில் இருந்து கராச்சி ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது கிடைக்கப்பட்டது சுட்ட செங்கற்கள். ஆப்ஷன் டி, சுட்ட செங்கற்கள். ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக வேறு எந்த பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன? சுட்ட செங்கல். ஆப்ஷன் ஏ, சுட்ட செங்கல். மெசபடோமியா நாகரிகத்தின் ஆண்டு கிமு 3500 முதல் 2000. சிந்துவெளி நாகரிகத்தின் கால அளவு கிமு 3300 முதல் 1900.
எகிப்து நாகரிகத்தின் காலம் கிமு 3100 முதல் 1100. சீன நாகரிகத்தின் காலம் என்பது கிமு 1700 முதல் 1122. ஹரப்பா நாகரிகம் எந்த நாகரிகம்? நகர நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சங்கள்ல கீழ்கண்டனவற்றில் எது? திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் எந்த நாகரிகத்தில் காணப்பட்டதுன்னா ஹரப்பா நாகரிகத்தில் தான் தரப்படுத்தப்பட்ட எடைகள் பயன்படுத்தப்பட்டன. நகரங்கள் எத்தனை திட்டமிடப்பட்ட பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது? 2. ஆப்ஷன் டி 2. மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு என்பதுதான் இதனுடைய பிரிவு. சோ இந்த இரண்டு பகுதிகள் எந்த நகரத்தின் பகுதிகளாக பிரிக்கப்பட்டதுன்னா ஹரப்பா. ஆப்ஷன் சி ஹரப்பா நாகரிகத்தின். ஹரப்பா நாகரிகத்தின் மேற்கு பகுதி சற்று உயரமாக இருப்பதற்கு கோட்டை என்று பெயர். சற்று உயரமான பகுதி எந்த திசையை சார்ந்ததுன்னா மேற்கு பகுதி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. தானிய களஞ்சியம் பெருங்குளம் எந்த அமைப்பில் ஹரப்பாவில் இருந்துள்ளது? மேல் நகர அமைப்பு. நகரத்தின் எந்த பகுதி சற்று தாழ்ந்து உயரமுடையதாக ஹரப்பாவில் இருந்ததுன்னா கிழக்கு பகுதி. கீழ் நகர அமைப்பில் யார் வசித்தனர்னா பொதுமக்கள். ஆப்ஷன் சி பொதுமக்கள். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் மெகர்கர். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் மெகர்கர். மெகர்கர் கீழ்கண்ட எந்த நாட்டில் அமைந்துள்ளது? பாகிஸ்தான். Option B Pakistan. பெருங்குளம் எந்த வடிவத்தில் இருந்தது? செவ்வகம் வடிவத்தில். பெருங்குளம் மாநகரத்தின் எந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தன? மாநகரத்தின் நடுவில் பெருங்குளமானது அமைக்கப்பட்டிருந்தது. நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று பெருங்குளம் ஆகும். நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று பெருங்குளம். பெருங்குளத்தில் நீர் கசியாமல் இருக்க சுவர்களிலும் குளத்திலும் என்ன பொருள் பூசப்பட்டிருந்தது? பெருங்குளத்தில் நீர் கசியாமல் இருப்பதற்கு சுவர்களிலும் குளத்திலும் என்ன பொருட்களானது பூசப்பட்டிருந்ததுன்னா இயற்கை தார்கள்.
குளத்தின் பக்கவாட்டில், சரிங்களா, குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் இருந்தது அறைகள். செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டமைப்பின் பெயர் தானிய களஞ்சியம். ஆப்ஷன் ஏ தானிய களஞ்சியம். முதிர்ச்சி அடைந்த காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியமானது ஹரியானா ராக்கிரியில் அமைந்துள்ளது. ஹரியானாவில். மொகஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய கட்டிடம் கூட்ட அரங்கு. மொகஞ்சதாராவில் உள்ள மிகப்பெரிய கட்டிடமானது கூட்ட அரங்கு. முதிர்ச்சி அடைந்த காலத்தை சார்ந்த தானிய களஞ்சியமானது ஹரியானாவில் அமைந்துள்ளது, ரார்கிரியில். பரந்த விரிந்த கூடமான கூட்ட அரங்கு எத்தனை தூண்கள் மற்றும் வரிசைகளை கொண்டுள்ளதுன்னா 20 தூண்கள், 4 வரிசைகளை உடையது. ஹரப்பா மக்கள் எவற்றில் சிறந்தவர்களாக விளங்கினர்? வணிகம், வணிகர்களில் சிறந்து விளங்கினர். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் பயன்படுத்தியவர்கள் ஹரப்பா மக்கள். சிந்து சமவெளி மக்கள் பொருட்களின் நீளத்தை அளவிட பயன்படுத்திய பொருளானது அளவுகோல். ASI என்பதன் விரிவாக்கம் ஆப்ஷன் ஏ. சிந்து சமவெளி மக்கள் பொருட்களின் நீளத்தை அளவிட பயன்படுத்திய பொருளானது அளவுகோல். ASI என்பது ஆப்ஷன் சி இந்திய தொல்லியல் துறை. அகழ் ஆராய்ச்சியாளர்கள் செங்கற்கள், உடைந்த பானை ஓடுகள் போன்றவற்றால் கீழ்கண்டனவற்றில் எதை அறிந்து கொள்ள முடியும்னா பயன்படுத்தப்பட்ட காலம். புதையுண்ட நகரம் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை எப்படி கண்டறிந்தார்கள்? புதையுண்ட நகரமாக இருக்கட்டும், சோ அவற்றினுடைய இடங்களின் மேற்பரப்பை எப்படி கண்டறிந்தார்கள்? வான்வழி புகைப்படங்கள், ஆப்ஷன் டி. காந்தப்புல வருடி கொண்டு அளவுபடுத்தப்பட்டது. காந்தப்புல வருடி கொண்டு ஆய்வு செய்யப்பட்டது நிலத்தடி நீர். நிலத்தடியை காந்தப்புல வருடி கொண்டு ஆய்வு செய்யப்பட்டது. எஞ்சிய தொல்பொருள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை அறிய பயன்படக்கூடிய கருவியானது தொலை நுண்ணுணர் கருவி, ரேடார். ஆப்ஷன் சி ரேடார் கருவி, தொலை நுண் உணரும் கருவி. மக்கள் வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலத்தின் பெயர் வெண்கல காலமாகும். மக்கள் வெண்கலத்தால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம். இந்திய எல்லைக்குள் ஹரப்பா நாகரிகம் இருந்த இடங்களை முதன் முதலில் யார் கண்டுபிடித்தனர்? தொல்பொருள் ஆய்வாளர்கள். ஆப்ஷன் சி தொல்பொருள் ஆய்வாளர்கள்.
பலுசிஸ்தான் மாநிலத்தில் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு இடமானது மெகர்கர் ஆகும்னா போலன் ஆறு. பலுசிஸ்தான் மாநிலத்தின் போலன் ஆற்று பகுதியில் உள்ள இடம் மெகர்கர். தொடக்க கால மக்கள் இத்தொழிலில் ஈடுபட்டிருந்தனர். வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு. ஹரப்பாவில் தெருக்கள் எந்த வடிவமைப்பை பெற்று காணப்பட்டது? சட்டகம். தெருக்கள் எந்த கோணத்தின் அடிப்படையில் வெட்டி கொள்ளும்படி இருந்ததுன்னா செங்கோணம். செங்கோணம், செங்கோணத்தின் அடிப்படையில் தெருக்களானது வெட்டி கொள்ளும்படி இருந்தது. ஹரப்பாவில் வீடுகள் எந்த வகையில் இருந்ததுன்னா 1 அல்லது 2 மாடி வீடு. ஒரு கிணற்றையும் ஒரு முற்றத்தையும் கொண்ட வீடுகள் ஹரப்பா நாகரிகம் நகரத்தில் காணப்பட்டது. ஹரப்பா நாகரிகத்தில் காணப்படாத இடங்கள். ஹரப்பா நாகரிகத்தில் காணப்படாத இடங்களானது அரண்மனைகளும் வழிபாடு தலங்களும். ஆப்ஷன் சி அரண்மனைகளும் வழிபாடு தலங்களும். ஹரப்பா நாகரிகத்தில் வீடுகள் எதனால் கட்டப்பட்டது? சுட்ட செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை. ஆப்ஷன் ஏ சுட்ட செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவை. வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்பவை, நீரில் கூட கரையாத கற்கள் என்பவை எவை? வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்பவை, நீரில் கூட கரையாதவை, சுட்ட செங்கற்கள். Option A. ஹரப்பாவில் செங்கற்களை கொண்டு கல் தடைகளை கொண்டு மூடப்பட்டிருக்கும் பகுதி வடிகால். ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை எதில் தேக்கி வைத்தனர்னா குழிகளில். ஆப்ஷன் டி குழிகளில். 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகள் கொண்டு அளவுகோல் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? குஜராத். Option C Gujarat. 1704 millimetre வரை சிறிய அளவுகளை கொண்ட அளவுகோல் எதனால் ஆனது? தந்தம். ஆப்ஷன் டி தந்தம். மொகஞ்சதாரோவில் கிடைத்த பெண் சிலை இவற்றால் ஆனது வெண்கலம். மொகஞ்சதாரோவில் கிடைக்கப்பட்ட பெண் சிலையானது வெண்கலத்தால் ஆனது. பெண் சிலை தான் பார்த்த பொழுது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவாக்க முறையை சார்ந்தது என நம்புவதற்கு கடினமாக இருந்தது என்று கூறியவர் ஜான் மார்ஷல். பெண் சிலை போன்ற சிலை எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்? 3000 ஆண்டுகள்.
தமிழகத்தின் சங்ககால பெயர்களை கொண்ட இடங்கள் வேறு எங்கு காணப்படுகிறது? பாகிஸ்தானில். தமிழ்நாட்டில் சங்ககால பெயர்களை கொண்ட இடங்களானது பாகிஸ்தானில் காணப்பட்டுள்ளது. காவேரி, பொருணை போன்ற ஆறுகள் கீழ்கண்ட எந்த நாடுகளில் காணப்படுகிறது? ஆப்கானிஸ்தான். காவேரி, வாலா, பொருணை போன்ற தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் பாகிஸ்தான் நாட்டில் ஓடுகின்றன. பழங்கால எழுத்துக்களை படிப்பதன் மூலமாக நாம் எவற்றை அறிந்து கொள்ள முடியும்? அக்கால நாகரிகங்களை. ஆப்ஷன் ஏ, அக்கால நாகரிகங்களை. இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத எழுத்து முறையானது சிந்துவெளி எழுத்து. சிந்துவெளியில் பொதுவாக பயன்பாட்டில் இருந்த ஆடை பருத்தி ஆடை. ஆப்ஷன் ஏ, பருத்தி ஆடை. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயனை அறிந்திருக்கவில்லை? இரும்பு. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தவர்கள் சிந்துவெளி மக்கள். உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரமானது சிந்துவெளியில் அமைக்கப்பட்டிருந்தது. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்புகளான கார்பன் 14 இவற்றை பயன்படுத்தி ஒரு பொருளின் எவற்றை நாம் அறிந்து கொள்ளலாம்னா வயது. கார்பன் 14 இவற்றை பயன்படுத்தி பொருட்களை அறியும் முறைக்கு கதிரியக்க கார்பன் முறை என்று பெயர். ஆப்ஷன் பி, கதிரியக்க கார்பன் முறை. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப் கார்பன் 14. நாகரிகங்கள் வளர முக்கிய பங்கு வகிப்பது ஆற்றங்கரைகள். ஆகவே ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. சிந்துவெளி மக்கள் வியக்கத்தக்க மற்றொரு திறன் கீழ்கண்டனவற்றில் எதுனா பொறியியல் திறன். ஆப்ஷன் சி. கிஷே பிரமிடு ஒவ்வொன்றும் எத்தனை டன் எடை கொண்டுள்ளது? எடையானது 12 டன் எடை. கிசே பிரமிடு ஒவ்வொன்றும் 12 டன் எடையை கொண்டுள்ளது. குபு மன்னரால் சுண்ணாம்பு கல்லால் பிரமிடு கட்டப்பட்ட ஆண்டு கிமு 2500. ஜிகரட் என்ற ஊர் எந்த அரசனால் கட்டப்பட்டது? நம்மு. ஆப்ஷன் ஏ, நம்மு. ஜிகரட் என்ற ஊர் எந்த கடவுளுக்காக கட்டப்பட்டது? எந்த கடவுளுக்காக கட்டப்பட்டது? சந்திர கடவுள். Option B. Harappa மக்கள் பயன்படுத்திய ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை கொண்ட வண்டியின் பெயர் சக்கர வண்டி. ஆப்ஷன் டி, சக்கர வண்டி. விரிவான கடல் வணிகம் எந்த நாட்டுடன் ஹரப்பா மக்கள் ஈடுபட்டிருந்தனர்? மெசபடோமியா. Option B, Mesopotamia. தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியாவை குறிக்கும் இடத்தின் பெயர் பண்டைய கால மெசபடோமியா. ஆப்ஷன் பி பண்டைய கால மெசபடோமியா. சுமேரியாவில் அடிக்கடி போரிட்ட அரசன் நாரம்ஷின். ஆப்ஷன் பி சுமேரியாவில் அடிக்கடி போரிட்ட அரசன் நாரம்ஷின். நாரம்ஷின் என்ற அரசன் எந்த இடத்தில் அணிகலன் வாங்கியதாக குறிப்புகளானது காணப்படுகிறது? மெலுக்கா. ஆப்ஷன் பி மெலுக்கா. சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் காணப்பட்டன? சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள், சிந்துவெளி பகுதியில் காணப்பட்ட முத்திரைகள் எந்த வடிவில் இருந்தன? உருளை வடிவம். Option C. கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் குஜராத். குஜராத் கப்பல் கட்டும் தடமானது லோத்தல். Option D Lothal. Lothal என்ற இடம் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றங்கரை. Option D. Mohenjo-daro உள்ள ஒரு கட்டிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சிலை அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் செம்பு. சிந்துவெளி நாகரிக மக்கள் உருவாக்கிய தரப்படுத்தப்பட்ட பொருள் எடை கற்கள் மற்றும் அளவீடுகள். சிந்துவெளி நாகரிக மக்கள் உருவாக்கிய தரப்படுத்தப்பட்ட பொருளானது எடை கற்கள் மற்றும் அளவீடுகள். ஆண் பெண் இருவரும் சிந்துவெளியில் விரும்பி அணிந்த பொருளானது அணிகலன்கள். சிந்துவெளி மக்கள் நூலை சுற்றி வைக்க பயன்படுத்திய பொருள் சுழல் அச்சுக்கள். சிந்துவெளி மக்கள் எந்த வண்ணத்தில் மணி கற்களை பயன்படுத்தினர்? சிவப்பு. ஆப்ஷன் ஏ சிவப்பு. நகர திட்டமிடுதலை நிர்வகிக்கவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும், வடிவமைப்பை பராமரிக்கவும் ஏதேனும் ஒரு தலைமை இருந்திருக்கலாம் என வரலாற்று ஆசிரியர்கள் நம்புகின்றனர். அவற்றின் பெயர் அதிகார மையம். ஆப்ஷன் பி அதிகார மையம். சிந்துவெளி மக்கள் மண்பாண்டங்களை இவற்றின் உதவியால் உருவாக்கினார்கள். சக்கரங்கள். பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே எந்த மாதிரியான வழிபாடு முறை இருந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது? தாய் தெய்வ வழிபாடு முறை. சுடு மண்ணால் செய்யப்பட்ட பல்வேறு வகையான பொம்மைகள் கிடைத்ததால் சிந்துவெளி மக்கள் பற்றி நாம் அறிந்து கொள்வது விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கில் ஆர்வம் உள்ளது.
ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு 1900. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்கள். முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை எந்த அமைப்பு சிறந்த வரலாற்று சின்னமாக தேர்ந்தெடுத்துள்ளது? UNESCO. Option A UNESCO. சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவில் மேற்கின் எல்லை பலுசிஸ்தான் மக்ரைன் கடற்கரை வரை. ஆப்ஷன் ஏ பலுசிஸ்தான் மக்ரைன் கடற்கரை வரை சிந்துவெளி நாகரிக பரப்பளவின் மேற்கின் எல்லை. அதே மாதிரி சிந்துவெளி நாகரிக பரப்பின் கிழக்கின் எல்லையானது காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை. அதே மாதிரி சிந்துவெளி நாகரிக பரப்பளவில் வடகிழக்கு பகுதியானது ஆப்கானிஸ்தான் வரை, தெற்கு பகுதி எல்லையானது மகாராஷ்டிரா வரை. சோ இத மெயினா தெரிஞ்சுக்கோங்க. Option D. கீழ்கண்டனவற்றுள் சரியானவற்றை தேர்வு செய்க. புவி எல்லை தெற்கு ஆசியா, காலப்பகுதி வெண்கல காலம், காலம் கிமு கிபி 3300 முதல் 1900, பரப்பளவு சாரி கிமு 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 பரப்பளவு 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், நகரங்கள் 6 பெரிய நகரங்கள், கிராமங்கள் 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள். சோ இது அனைத்துமே சரியானது. சிந்துவெளி நாகரிக அமைப்பு இவை அனைத்தும் சரி. சோ இந்த பகுதியில நம்ம கிட்டத்தட்ட 140 கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். சோ அதே மாதிரி 140 கொஸ்டினுக்கான ஆன்சரும் பார்த்துட்டோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த பாடத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சுட்டு ஒரு தடவை இதை ரிவிஷன் பண்ணுங்க. வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. இதே மாதிரி உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து சரிங்களா 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் நாள்தோறும் நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி கொடுக்க போறோம். வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.